நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு நிறைய திரைப்பிரபலங்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில நடிகர் சிவகுமார், surya, கார்த்திக் போன்ற நடிகர்லாம் போய் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அஞ்சலி செலுத்தி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்த சிவகுமார் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒருவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பத்தி சுவாரஸ்யமான தகவல் ஒன்று இணையதளத்துல கொடுத்திருக்காரு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். உங்க பிள்ளைங்க கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடாதீங்க சிவகுமார் சார், கேப்டன் கண்டிஷன் போட இதுதான் காரணமா? கேப்டன் விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் நல்ல நடிகர் என்பதை தாண்டி தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு அளப்பரிய பணிகளை செய்திருக்கிறார். இப்போது அவர் சினிமா மற்றும் அரசியல் இரண்டிலுமே ஆக்டிவாக இல்லாத நேரத்தில் தான் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வெளியிலே வருகிறது. அதில் ஒன்றுதான் சிவகுமாரிடம் கேப்டன் கண்டிப்பாக உத்தரவு போட்டு சொன்ன ஒரு விஷயம். நடிகர் சிவகுமார் எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கி இன்றைய இளம் நடிகர்கள் வரை எல்லோருடமே இணைந்து நடித்திருக்கிறார். அவர் வீட்டில் ஒரு விசேஷம் என்ற ஒட்டுமொத்த தென்னிந்திய நடிகர் மற்றும் நடிகைகளை அந்த இடத்தில் ஆஜராகி விடுவாங்க. அப்படி இருக்கும்போதே சிவகுமார் வீட்டில் கல்யாணத்தில் என்னை கூப்பிடாதீங்க என்று அவரிடமே உத்தரவு போட்டிருக்கிறார் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். தமிழ் சினிமா ரசிகர்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட கல்யாணம் என்றாலே அது surya மற்றும் ஜோதிகாவின் கல்யாணம் தான். நீண்ட வருட காதலர்களாக இருந்த அவர்கள் கடந்த 2007ஆம் ஆண்டு திருமணம் செய்தும் கொண்டாங்க. சிவகுமார், ஜோதிகா, surya மூன்று பேருமே சினிமா உலகத்திற்கு இருப்பவங்க என்பது அவருடைய வீட்டு கல்யாணத்திற்கு அத்தனை நட்சத்திரங்களும் வந்திருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் மட்டுமில்லாமல் அந்த கல்யாணத்துக்கே வரவே இல்லையாம். இத்தனைக்கும் சூர்யாவின் பெரியண்ணா என்னும் படத்தை நடித்து அவர் சினிமா ரசிகரிடையே பரிச்சயமானவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இப்படி இருந்தும் அவர் திருமணத்திற்கு வராத சந்தேகமாக இருந்தது. உண்மையிலே கல்யாணத்திற்கு அழைக்க சென்ற சிவகுமாரிடம் என்னை நீங்கள் கூப்பிட வேண்டாம், நீங்கள் கூப்பிட்டால் என்னால் வரம் இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். நடிகர் சிவகுமார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு நெருக்கமானவர். அதே நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் இணைந்து நிறைய படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இவர்கள் இருவருமே surya ஜோதிகா கல்யாணத்திற்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் விஜயகாந்த் அரசியலில் ஒரு நிலையான தலைவனாக உருவாகி கொண்டிருந்த நேரம். சிவகுமார் அழைத்தால் கல்யாணத்திற்கு போகாமல் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அரசியலில் தேவையில்லாத தர்ம சங்கடமான சூழ்நிலையும் உருவாக்கிவிடக் கூடாது என்பதில் விஜயகாந்த் அவர்கள் கவனமாக இருந்தாராம். அவர் எதிர்த்து நின்ற தலைவர்கள் என்றாலும் அவர்கள் கஷ்டமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடாது என்று கேப்டன் நினைத்திருப்பது ரொம்பவே பெரிய விஷயம் என்று சிவகுமார் அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. இப்போது சிவகுமார் அவர்கள் கொடுத்த பேட்டி தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.